குருவருள் ஆன்மீக மையத்தின் சார்பில் இந்த சங்கீத வகுப்பில் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது சிவபுராணத்தின் வரிகளை நாம் இசையுடன் கற்போம். போன கிளாஸ்ல சில வரிகள் கத்துக்கிட்டோம். அதை மறுபடியும் ரிவைஸ் பண்ணிட்டு அடுத்த சில வரிகளுக்கு.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
பாடும்போது கொஞ்சம் கூட பாடிக்கோங்க.
நீங்க சொல்ல சொல்ல நாங்க பாடுறோம்.
சிவாய வாழ்க,
நம சிவாய வாழ்க,
நாதன் தாழ் வாழ்க,
நாதன் தாழ் வாழ்க,
சிவாய வாழ்க,
நம சிவாய வாழ்க,
நாதன் தாழ் வாழ்க,
நாதன் தாழ் வாழ்க.
இமை பொழுதும்
இமை பொழுதும்
என் நெஞ்சில்
என் நெஞ்சில்
நீங்காதான்
நீங்காதான்
தாழ்வாழ்க,
தாழ்வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில்
இமை பொழுதும் என் நெஞ்சில்
நீங்காதான் தாழ்வாழ்க,
நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட
கோகழி ஆண்ட
குருமணி
குருமணி
தன் தாழ்வாழ்க,
தன் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட
கோகழி ஆண்ட
குருமணி தன் தாழ்வாழ்க,
குருமணி தன் தாழ் வாழ்க.
ஆகமமாகி நின்று
ஆகமம்மாகி நின்று
அன்னிப்பான் தாழ்வாழ்க,
அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஆகமமாகி நின்று.
ஆகமம்மாகி நின்று.
அன்னிப்பான் தாழ்வாழ்க.
அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன்.
ஏகன் அநேகன்.
இறைவனடி வாழ்க.
இறைவனடி வாழ்க.
ஏகன் அநேகன்.
ஏகன் அநேகன்.
இறைவனடி வாழ்க.
இறைவனடி வாழ்க.
வேகம் கெடு தாண்ட.
வேகம் கெடு தாண்ட.
வேந்தனடி வெல்க.
வேந்தன் அடி வெல்க.
வேகம் கெடு தாண்ட.
வேகம் கெடு தாண்ட.
வேந்தனடி வெல்க.
வேந்தன் அடி வெல்க.
சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
மறுபடியும் ஒரு தடவை பாடுவோம்.
ஓகே. ம்.
நம சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில்.
இமை பொழுதும் என் நெஞ்சில்.
நீங்காதான் தாழ்வாழ்க.
நீங்காதான் தாழ்வாழ்க.
இமை பொழுதும் என் நெஞ்சில்.
இமை பொழுதும் என் நெஞ்சில்.
நீங்காதான் தாழ்வாழ்க.
நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட.
கோகழி ஆண்ட.
மணி தன் தாழ் வாழ்க.
குருமணி தன் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட.
கோகழி ஆண்ட.
மணி தன் தாழ் வாழ்க.
குருமணி தன் தாழ்வாழ்க.
ஆகமமாகி நின்று.
ஆகமம்மாகி நின்று.
அன்னிப்பான் தாழ்வாழ்க.
அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஆகமமாகி நின்று.
ஆகமம்மாகி நின்று.
அன்னிப்பான் தாழ்வாழ்க.
அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன்.
ஏகன் அநேகன்.
இறைவனடி சாரி ஏகன் அநேகன்.
ஏகன் அநேகன்.
இறைவனடி வாழ்க.
இறைவனடி வாழ்க.
ஏகன் அநேகன்.
ஏகன் அநேகன்.
இறைவனடி வாழ்க.
இறைவனடி வாழ்க.
வேகம் கெடு தாண்ட.
வேகம் தாண்ட.
வேந்தன் கட அடி வெல்க.
வேகம் அடி வெல்க.
வேகம் கெடு தாண்ட
வேகம் கெடு தாண்ட
வேந்தனடி வெல்க.
வேதநதி வெல்க.
வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதந்தாள் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
பிறப்பறுக்கும்
பிறப்பதற்கும்
பிஞ்ஞகன் தன்
பிஞர்கள் தன்
பெய்கழல்கள்
பெய்கடல்கள்
வெல்க.
வெல்க.
பிறப்பறுக்கும்
பிறப்பதற்கும்
பிஞ்ஞகன் தன்
பிஞர்கள் தன்
கைகழல்கள்
பெய்கடல்கள்
வெல்க.
வெல்க.
புரந்தார்க்கு
புறத்தார்க்கு
சேயோன் தன்
சேயோந்தன்
பூங்கழல்கள் வெல்க.
கடல்கள் வெல்க.
புரந்தார்க்கு சேயோன் தன்
புறத்தார்க்கு சேயோந்தன்
பூங்கழல்கள் வெல்க.
பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார்
கரம் குவிவார்
உள்மகிழும்
உன்மகிழும்
போன்கழல்கள் வெல்க.
போன்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும்
கரங்குவிவார் மகிழும்
போன்கழல்கள் வெல்க.
கோன்கழல்கள் வெல்க.
சிரம் குவிவார்
சிரங்குவிவார்
ஓங்குவிக்கும்
ஓங்குவிக்கும்
சீரோன் கழல் வெல்க.
சீரோன்
கடல் வெல்க.
வெல்க.
திறம் குவிவார் ஓங்குவிக்கும்
சிறங்குவிவார்
குவிவாரோ
ஓங்குவிக்கும்
ஓங்குவிக்கும்
சீரோன் கழல் வெல்க.
சீரோன்
கடல் வெல்க.
வெல்க.
நம சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன்
நாதன் தாழ்வாழ்க.
இப்போ அது ரெண்டாவது ஸ்டான்ஸாவை மறுபடியும் பாடலாம்.
ஓகே.
பிறப்பறுக்கும்
பிறப்பருக்கும்
விஞ்ஞகன் தன்
பிஞ்ஞகன்
பெய்கடல்கள்.
பேய்கடல்கள்
கடல்கள் இல்ல கண்ணு, கழல்கள். பெய்கழல்கள்
பேய்கழல்கள்
வெல்க.
வெல்க.
பிறப்பறுக்கும்
பிறப்பருக்கும்
விஞ்ஞகன் தன்
பிஞ்ஞகன்
பெய்கழல்கள்
பேய்கழல்கள்
பேய்கழல்கள்
வெல்க.
வெல்க.
புறந்தார்க்கு
புறத்தார்க்கு
சேயோன் தன்
சேயோன்
பூங்கழல்கள் வெல்க.
பூங்கழல்கள் வெல்க.
புறந்தார்க்கு
புறத்தார்க்கு
சேயோன் தன்
சேயோன்
பூங்கழல்கள்
பூங்கழல்கள்
வெல்க.
வெல்க.
கரம் குவிவார்
கரம் குவிவார்
மகிழும்
உன்மகிழும்
ஓம் கழல்கள்
கோன்
கழல்கள்
வெல்க வெல்க.
கரம் குவிவார்
கரம் குவிவார்
மகிழும்
ஒன்
மகிழும்
பூங்கழல்கள்
கோங்கழல்கள்
வெல்க.
வெல்க.
திறம் குவிவார்
சீரம் குவிவார்
குவிக்கும்
ஓங்குவிக்கும்
சீரோன்
சீரோன்
கழல் வெல்க.
கழல்
திறம் குவிவார்
சிரம் குவிவார்
குவிக்கும்
ஓங்குவிக்கும்
சீரோன்
சீரோன்
கழல் வெல்க.
கழல் வெல்க.
சிவாய வாழ்க.
நம சிவாய.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன்
நம சிவாய வாழ்க.
நம சிவாய. பாட முடியல.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இன்னொரு நாலு வரி பார்ப்போம். ஈசனடி போற்றி.
ஈசனடி போற்றி.
எந்தை அடி போற்றி.
எந்தையடி போற்றி.
ஈசனடி போற்றி.
ஈசனடி போற்றி.
எந்தை அடி போற்றி.
எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி.
தேசனடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
தேசநடி போற்றி.
தேசநடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற
நேயத்தே நின்ற
நிமல நடி போற்றி.
நிமல நடி போற்றி.
நேயத்தே நின்ற
நேயத்தே நின்ற
நிமல நடி போற்றி.
நிமல நடி போற்றி.
நேயத்தே நின்ற
நேயத்தே நின்ற
நிமல நடி போற்றி.
நிமல நடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும்
மாய பிறப்பறுக்கும்
மன்னனடி போற்றி.
மன்னனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும்
மாய பிறப்பறுக்கும்
மன்னனடி போற்றி.
மன்னனடி போற்றி.
சீரார் பெரும் துறை
சீரார் பெரும்
நம் தேவனடி போற்றி.
தன்னடி போற்றி.
சீரார் பெரும் துறை நம் தேவனடி போற்றி.
சீரார் போற்றி.
ஆராத இன்பம்
ஆராத
அருளும் மலை போற்றி.
அருளுமலை
போற்றி.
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 ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
அருளும் மலை போற்றி.
நம சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன்
தாழ்வார்.
வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இப்போ மறுபடியும் அதை இன்னொரு தடவை பார்க்கலாம்.
ஓகே. ம்.
ஈசனடி போற்றி.
ஈசனடி போற்றி.
எந்தையடி போற்றி.
எந்தையடி போற்றி.
போற்றி.
ஈசன் அடி போற்றி.
ஈசன் அடி போற்றி.
ஈசனடி போற்றி.
எந்தையடி போற்றி.
எந்த அடி போற்றி.
எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி.
தேசனடி போற்றி.
அடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
தேசன் அடி போற்றி.
தேசனடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற
நேயத்தே நின்ற
நிமலனடி போற்றி.
நிமலனடி போற்றி.
நேயத்தே நின்ற
நேயத்தே நின்ற
நிமலனடி போற்றி.
நிமலாடி போற்றி.
நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும்
மாய பிறப்பருக்கும்
மன்னனடி போற்றி.
அன்ன அடி போற்றி.
மன்னனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும்
மாய பிறப்பருக்கும்
பிறப்பருக்கும்
மன்னனடி போற்றி.
மன்னனடி போற்றி.
சீரார் பெரும் துறைதம்
சீராட்டு
இனம்
தேவனடி போற்றி.
தேவ
தேவனடி போற்றி.
சீரார் பெரும் துறை நம்
சீரா
சீரார் பெருந்துறை நம்
தேவனடி போற்றி.
தேவன்
அடி போற்றி.
போற்றி.
ஆராத இன்பம்
ஆராதனை
அருளும் மலை போற்றி.
அருள்
அருளும் மலை போற்றி.
போற்றி.
ஆராத இன்பம்
ஆராத இன்பம்
அருளும் மலை போற்றி.
அன்பும் அடி போற்றி.
அருள் மலை மலை சொல்லுங்கண்ணா.
மலை அருளும் மலை
அருள் மலை அருள்
அருளும் மலை போற்றி.
அருள் மலை போற்றி.
அருளும் மலை போற்றி.
நம சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நம
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நம சிவாய வாழ்க.
நம சிவாய.
சிவாய வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
இத பாடம் பண்ணிக்கோங்க எல்லாரும்.
ஓகேம்மா.
நெக்ஸ்ட் கிளாஸ்ல இத வந்து முழுக்க பாடிட்டு நம்ம ஒரு திருப்புகழ் போலாம்.
ம்.